சரி, உன்னைய மாதிரி நல்ல பொம்பளை என்னைக்காவது அமையுது.
அப்புறம் ஏன் திட்டுற?
என்கிட்ட வர்றது பூரா ரெண்டு உள்ள வத்ததாயி, மூணு உள்ள வத்ததாயி. ஆ பாத்தியா, நம்மளை கட்டி பிடிச்ச உடனே சந்தோஷத்தை பாத்தியா? நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை பாடுறா ஜெயா, சந்தோஷத்தை பாடுறா. கை காட்டுறா.
ஹாய்.
அந்த வெள்ளி கிழமையில அம்மாவோ வாசலில பாட்டெடுத்தேன், உந்த பெருமை சொல்ல வண்ண போத்தோட் வாடா.
கத்தரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய். கத்தரிக்காய் உனக்கு பச்சை மிளகாய், உனக்கு வெங்காயம் வேணுமா?
எனக்கு எதுக்கு பச்சை மிளகா?
வேணுமா வெங்காயம்? வண்டி போப்பாத, வண்டி போப்பாத, கத்தரிக்காய் பச்சை மிளகாயா?
ஏன் பண்ணி போக போது பண்ணி போக போதுங்கிறாரு?
வண்டி போப்பாது, வண்டி போப்பாது.
எரசடிக்காம பேசு, எச்சிக்கு அதுக்கும் புழுக்கு புழுக்குன்னு வருது.
ஓ, வண்டி போக போகுதுன்னு சொல்றாரா?
மூணு கிலோ ஐம்பது, மூணு கிலோ ஐம்பது.
ஏங்க மூணு கிலோ ஐம்பது ரூபாய். ஏங்க வாங்குங்க, வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு விளையாடுவோம்.
ஏ அவன்
வேணுமா வெங்காயம்?
வாங்குங்க, ரெண்டு வெங்காயம் தானே வாங்கு.
செகுல சேட்டே அரைஞ்சுறேன்.
ஏங்க
என்னடா வெங்காயம் வைக்கிற?
ஐயா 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 ஐயா, அடிக்காதீங்க
அடியாய், நீ சண்டையை விலைக்கு விட வர்றியா, சண்டையை இழுத்து விடுறியாடி?
அடிக்காதீங்க, பாவம்.
வண்டி போப்பாத, வண்டி போப்பாத, வெங்காயம்
இங்க வரைக்கும் தெரிக்குது.
அவன் எச்சி கிடையாது, சேச்சி மாதிரி அண்டு ஆகுல அண்டு ஆகுல.
மூணு கிலோ ஐம்பது.
வயிறா கூடையா கூடை வாங்கி.
கோமயமா
புடலங்காய் வேணுமா? புடலங்காய்
ஐயா உங்க வியாபாரத்தை வச்சுக்கிட்டு சார், வெங்காய வியாபாரி சார்,
புடலங்கா இருக்கா? முட்டைக்கோசு இருக்கா?
கொட்டக்காய் கூட இருக்குங்க.
முட்டை கோசு முட்டை நாக்கு முட்டை பொட்டை கோசா
அது என்ன என்னமோ சொல்றாரு, என்ன
ஒன்றும் சொல்லலை, வாயை மூடுறி. இவன் ஒரு எச்சுக்கலை பையன் வரல தேர்ப்பாவல.
வண்டி போப்பாத.
அதான்
கருணக்கிழங்கு இருக்கா? கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு இருக்கா?
ஹலோ, தொட்டால் எங்கும் குஞ்சு புண்ணா.
ஹலோ, எங்க இருங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு இருங்க இருங்க, என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
அவன் அவர் வரைய தமிழ் பண்டிதர் மையம் சொல்ல வர்றாரு.
இல்ல அவர் பேச வர்றதை நீங்க கெடுக்குறீங்க. நீங்க வந்து சொல்லுங்க அழகா.
செக்ஸ் வேடு மேம்.
தொட்டால் குஞ்சும் புண்ணா.
இருங்க, என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
கிறுக்கு போய் அரைஞ்சு வருவேன். அவன் என்ன சொல்றேன்?
தேரடி வீதியில் தேவடியா.
அட இருங்க, என்னமோ சொல்ல வர்றாங்க.
ஏன்டா அது நாடகமா இல்ல விட்டு போட மாடா?
அவர் ஏதோ
போடா.
ஐயா ஐயா,
டோல் கட்டுக்களை காசு கொடுக்காம எதுக்கு போக்கு போங்க? நாங்க அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறோம் கடிச்சுக்கிறோம். உன் செவரொட்டி அந்துவும் போயிரு.
கட்டி பூடி கட்டி பூடிடா மருதமணி, கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம்.
இந்த இடத்தில் சுகமிக
கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
ஆ, ஆ,
சீ, போங்க அண்ணா.
ப்ரோ, நான் லேடிஸ் இல்ல ப்ரோ. கொஞ்ச நேரத்துல சர்ச்சி சம்சாவுக்கு மாவு வளைஞ்சிட்டானே. அந்தந்தண்டி சர்ச்சி மாடு மாதிரி நிக்கிற எல்லாம் ஒன்னாலதாண்டி.
என்னாச்சு?
நீ கொஞ்சம் விலகிட்ட அவன் ஹோட்டலை இங்க ஆரம்பிச்சானே.
ரெண்டு பேரும் ஒரே துணியா போட்டிருக்கோமா, அதனால தெரியல போல.
வாங்க ப்ரோ, உங்களுக்கு காம காம எது?
அழகா அழகா அழகா
அங்க கருப்பு துணி போட்டா நீங்க புழு துணி.
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வர்றாரு. என்ன?